Hi friends, welcome to Mister Thozha channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு. நான் இந்த கெஸ்ஸிங் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது நேற்று நைட்டு. ஏன்னா அவங்க வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. கம்யூனிட்டி போஸ்ட் கொடுத்தா கூட சரியாக பார்க்குறது. அதனால் வீடியோ கொடுத்தா அவங்க ப்ளே பண்ணவங்க எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியும், அதனால் கொடுத்தேன். அப்புறமா பப்ளிக்கு எல்லோரும் பார்க்கணுன்னு ரெண்டு மணிக்கு எல்லோரும் பார்க்குற மாதிரி செய்யலான்னு வச்சுருந்தேன், மறந்துட்டேன். ரிசல்ட்டு வந் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஃபுல் வின்னிங். சரி எல்லோரும் பார்க்கட்டும், சில பேர் நம்ப மாட்டீங்க. டக்குன்னு அப்போவே நான் எல்லோரும் பார்க்குற மாதிரி செஞ்சுட்டேன். ஏன்னா ரெண்டு மணிக்கு கொடுத்துருந்தா நிறைய பேருக்கு யூஸ் ஆகிருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடவை அப்படியே தான் ரெண்டு மணிக்கு கொடுக்கணும்னு வச்சுருந்தேன். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கொடுத்தேன். வெற்றி பெற்ற டைமண்ட்ஸ் மெம்பர்கள் வாழ்த்துக்கள். ஏ போர்டு அருமையான வின்னிங், பி போர்டு அருமையான வின்னிங், சி போர்டு அருமையான வின்னிங். அதுவும் ஐநூறு செட்டுனா சிங்கிள் போர்டு மட்டும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வின்னிங். ஆல் போர்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். டோட்டலாக சிங்கிள் போர்டு ஆல் போர்டு மட்டும் ரெண்டு லட்ச ரூபாய். ஏபி இருபத்தி ரெண்டு, பிசி இருபத்தி ஆறு, ஏசி இருபத்தி ஆறு. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இன்னைக்கு ஒரு மாசான வெற்றி தான். ஏபிசி ஃபுல் வின்னிங் இரநூத்தி இருபத்தி ஆறு, பிசி இருபத்தி ஆறு. சில தடவை நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரி, உங்களுக்கு ரொம்ப நாள் கொடுக்கல, அதனால் கொடுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு மாசான வெற்றி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சில்வர், கோல்டு, டைமண்ட் இருக்கும். டைமண்ட்க்கு மட்டும்தான் இனிமேல் கெஸ்ஸிங், சில்வருக்கு கிடையாது, கோல்டுக்கு கிடையாது. ஏன்னா இனிமேல் டைமண்ட்ஸ்க்கு மட்டும்தான் கெஸ்ஸிங்கு.
டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ரொம்ப நாளாக வின்னிங் கொடுக்கல, இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கே கொடுத்துட்டேன். அவங்களுக்கு பிசி ஏவி மட்டும் தான் கொடுத்தேன். இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷம். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். டைமண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு பேர் இருக்காங்க. சில்வரில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. கோல்டில் யாருமே இல்லை. கோல்டில் ஒரு ஆறு பேர். டோட்டலில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது பேர் மெம்பர்ஸில் மட்டும் இருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட், கெஸிங் பார்க்கலாம். Welcome to mister Thozha our channel. இருபது ஒன்று இருபத்தி நாலு கேஆர் காருண்யா அறுநூற்றி முப்பத்தி ஏழு ட்ரா நம்பர். ஏ போர்டு எட்டு ஜீரோ ஒன்று, பி போர்டு ரெண்டு ஆறு ஏழு, சி போர்டு ரெண்டு மூணு எட்டு. இதில் எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு ஒன்று, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ரெண்டு எட்டு. அதுக்காக ஜீரோ ஆறு மூணு விட்டுறாதீங்க. அது கூட கெஸ்ஸிங்கில் வருது. நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும் தான் இது எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே தான் வின்னிங் இருக்குது. நானூறு செட்டு ஆல் போர்டு எட்டு ஜீரோ ரெண்டு ஐநூறு செட்டு டூ ஏபி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு பன்னெண்டு பதினேழு, பிசி இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு, ஏசி எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பன்னெண்டு பதினெட்டு, ஸ்க்ரீன் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் வின்னிங் இருக்குது. Four digit D board zero நாலு ஜீரோ எட்டு இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு இருபத்தெட்டு ஜீரோ எட்டு எழுபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு எழுபத்தெட்டு. Box A B C diamonds member. உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் கிடையாது, வீடியோவே கொடுக்குறேன். போஸ்ட் கொடுத்தா யாரும் லைக் பண்ணதில்லை, கொஞ்சம் பேர் லைக் பண்ணுறாங்க. எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. அதனால் வீடியோ கொடுக்குறேன், இருங்க. இந்த கெஸ்ஸிங் முடிஞ்சோடனே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ரெண்டே நம்பர் ஃபோர் டிஜிட் மாசான வெற்றி வரும், கண்டிப்பாக வெற்றி வரும். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே போய் பாருங்கள். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு மட்டுமே. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு. All the best, good luck friends. Diamonds member five lakhs ரெடியாக இருங்க. நாளைக்கு வின்னிங் எடுக்க போகிறோம்.